இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த காட்டுப்பன்றி தொல்லையிலேருந்து எப்படி விடுபடுறது. என்னென்னா, இது வந்துட்டு நம்ம இத்தனை வீடியோ போட்டுட்டோம், நிறைய விவசாயிகளுக்கு இதை நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் இன்னும் வந்து டவுட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை போடுறோம். என்னென்னா, நம்ம வந்துட்டு தெளிவாக சொல்கிறோம், வயல் ஓரங்களில் மட்டும் அடித்தா பத்தாது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சொல்கிற அளவு வந்து கரெக்டாக பயன்படுத்தணும் மருந்து. அடுத்தது வயல் மொத்தமும் ஸ்ப்ரே பண்ணணும், பயிர் மேலே நல்லா படணும். அப்போது நம்ம இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி கம்பல்சரி போடணும். அதுக்கு மேலே நீங்கள் எழுபத்தஞ்சு மில்லி கூட போடலாம், ஆனால் அதை முப்பது மில்லியாக குறைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இந்த ட்ரம் கார்டு அப்படின்றத கரெக்டாக பயன்படுத்தினா ஒரு நல்ல ஒரு ரிப்பலண்ட்டாக பயன்படுன்றதை கூறி நன்றி நண்பர்களே. உங்களோட இந்த ட்ரம் கார்டு என்பதை நல்ல முறையில் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.